வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா சிவகாமி அம்மா சாவுக்கு காரணம் முத்துவேல் தான் அப்படின்னு வந்து நம்ம கார்த்திக்கு ஆதாரத்தோட நிரூபிக்க ஒரு எவிடன்ஸ் வந்து நம்ம சண்முகம் ஏட்டையா ஒரு பெண்ணோட வந்து தொடர்புல இருந்தாருன்னு அவங்க பேத்தி வந்து சொல்றாங்க. அவங்கள போய் சந்திச்சு வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இது போதும் அத்தை கிட்ட உண்மையை நிரூபிக்க நல்ல வழி கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த அம்மாவை கூட்டி கொண்டு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட சொல்லி வந்து நிரூபிக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம கார்த்தி எப்படியாவது நம்ம அத்தை வீட்டுல வந்து நம்மளை பாடா படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா கூடிய சீக்கிரத்துல அவங்க பாட்டி அத்தையோட அம்மா சாவுக்கு எங்க தாத்தா பாட்டி காரணம் இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்கணும். அப்படி நிரூபிச்சிட்டாலே அவங்க எங்க தாத்தா பாட்டி மேல உள்ள கோபம் பனி போல வந்து குறைஞ்சிரும். வேற ஒரு இந்த முத்துவேல் தான் காரணம் அப்படின்னு வந்து நிரூபிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பாவது இருக்கான்னு வந்து விசாரிக்கணும். இந்த சண்முகம் ஏட்டு அவங்களோட பேத்திக்கிட்ட விசாரிச்சா ஏதாவது ஒரு துப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம மயிலும் கார்த்தியை வந்து கிளம்பி சண்முகம் ஏட்டையாவோட பேத்தியை வந்து சந்திக்காங்க. அண்ணே, நீங்க உங்களை சந்தித்ததுல ரொம்ப சந்தோஷம். நீங்க வாங்கி கொடுத்த வேலையில தான் நான் வந்து இப்ப நல்லபடியா வந்து சம்பாதிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. உன்கிட்ட ஒண்ணு விசாரிக்கணும், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஏதாவது வந்து விஷயம் வேணும். அது என்ன விஷயம்னா, எங்க அத்தையோட அம்மா சிவகாமி அவங்க வந்து சாவுக்கான காரணம் உங்க தாத்தா சண்முகம் அவருக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு, அதை பற்றி ஏதாவது உன்கிட்ட சொல்லியிருக்காரா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அப்பா அவர் தான் ஏட்டாட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்தாரு. அதை பற்றிய கேஸ்ல தான் எங்க அத்தையோட குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் தொடர்பு இல்லாம இருக்கு. அதுல குற்றவாளியா எங்க தாத்தா பாட்டிய அத்தை வந்து பாக்குறாங்க. அது வந்து உண்மை இல்லை. ஆனா அத்தைக்கு வந்து நிரூபிக்கணும்னா உங்க தாத்தாவை வச்சு சொல்லிடலான்னு பாக்க நேரம் தான் உங்க தாத்தாவை வந்து வேணும்னு வந்து போட்டு தள்ளிட்டா இந்த மாயா. ஆனா இது அதை பற்றி விசாரிக்க வேற வழி இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நீ தான் ஏதாவது தெரிஞ்சுதான் உங்க தாத்தா உன்னிட்ட சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வந்து கேட்க நேரம், இல்ல அண்ணா, ஆனா எனக்கு தெரியாது. ஆனா தாத்தாக்கு மனைவி ஸ்தானத்துல வந்து ஒரு அம்மாவை வந்து கூடவே எங்க தாத்தா வந்து கடைசி நாட்கள்ல வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அவங்க வந்து பக்கத்து ஊர்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல நேரம், ஆனா இப்ப உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது. அவங்கள்ட்ட வந்து விசாரிச்சா கண்டிப்பா தாத்தா ஏதாவது வந்து வேலை பார்த்த காலத்துல சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், சரிம்மா அவங்கள நான் பார்க்கலாமா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு கார்ல அந்த சண்முகம் ஏட்டோட பேத்தியை வந்து நம்ம ராஜா வந்து கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் அந்த அம்மாவை சந்திச்சு, இந்த பாருங்கம்மா நான் சண்முகம் ஏட்டு அவங்களோட பேத்தி அப்படின்னு வந்து சொன்ன நேரம், உன்னை உங்க தாத்தா பார்த்து தாத்தா வந்து நிறைய உன்னை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரிம்மா இப்ப எதுக்காக வந்த அப்படின்னு வந்து கேட்கிற நேரம், ஒரு எங்க தாத்தா வேலை பார்க்க காலகட்டத்துல ஏட்டா இருக்க நேரம் அந்த அங்க ஒரு கேஸ் வந்து வந்திருக்கு. சிவகாமி அம்மா சாவுக்கான காரணம் வந்து ராஜசேதுபதியோட குடும்பம் இல்லை அப்படின்னு வந்து எங்க தாத்தா ஏதாவது உங்கள்கிட்ட அதை பற்றி சொல்லியிருக்காங்களா, அதனால ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா கிடக்கு, அதை வந்து ஒண்ணு சேர்றதுக்கு அவங்க காரணம் இல்லை அப்படின்னு வந்து நிரூபிக்கணும். தாத்தா வந்து ஒரு எவிடன்ஸா இருந்தாரு, அதை கரெக்டா அவர் சொல்லிடுவாருன்னு தான் அந்த நேரத்துல வந்து போட்டு தள்ளிட்டாங்க. அதான் ஏதாவது வந்து எவிடன்ஸ் இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேக்குறாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது அப்ப உள்ள விஷயம், அவர் கண்டிப்பா என்கிட்ட சொல்லியிருப்பாருன்னு உங்களுக்கு தோணி இருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆமா, ஆஹ் நீங்க வந்து மனைவி ஸ்தானத்துல வந்து தாத்தா வந்து உங்களை வச்சு பார்த்ததா அரசல் புரசலா எனக்கு வந்து நியூஸ் வந்து தெரியுமா அப்படின்னு வந்து சொல்லி நேரம் இப்பவாது என்னை வந்து பாத்திய, சரி நீ எனக்கு பேத்தி மாதிரி தான், நான் வந்து உண்மையை சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. உண்மையில வந்து சிவகாமி அம்மா சாவுக்கு காரணம் அந்த ராஜசேதுபதியோட குடும்பம் இல்லை, அது வந்து முத்துவேல் தான் காரணம். அந்த சிவகாமி அம்மா கிட்ட வந்து தவறா நடந்திருக்க முயற்சி செய்தான் இந்த முத்துவேலு. அதனால வந்து சிவகாமி அம்மா ஊர்ல செருப்பெடுத்து எல்லார் முன்னாடியும் அந்த மு முத்துவேலை அடிச்சு வந்து விளாசி கா கேவலப்படுத்தினாங்க. அப்பதான் வந்து முத்துவேலு இந்த சிவகாமி நம்மளை ஊர்ல எல்லார் முன்னாடியும் வந்து அவமானப்படுத்திட்டால, அவ உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டி வந்து உங்க அத்தையோட அம்மா அந்த சிவகாமி காஃபி வந்து குடிக்க இருந்ததுல விஷத்தை வந்து போட்டு கொடுத்து அந்த உயிரை வந்து பறிச்சது வந்து முத்துவேல் தான். இது வந்து அவர் நம்ம சிவகாமி வந்து முத்துவேலை கேவலப்படுத்துறதுனால இந்த முடிவை வந்து முத்துவேலு எடுத்தாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இது தெரியாம அந்த சாமுண்டேஸ்வரி குடும்பம் அவங்க அவங்க அம்மா சாவுக்கு காரணம் உங்க தாத்தா பாட்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் அரண்டு போறாங்க கார்த்தி. இந்த உண்மையை நீங்க எங்க அத்தை கிட்ட வந்து இப்பவே சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேக்குறாங்க. உடனே சரிப்பா நான் வந்து சொல்றேன், இருபத்தஞ்சு வருஷமா பிரிஞ்சு இருந்த ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், வாங்க போகலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்க வந்து நம்ம கார்த்தியை வந்து கூட்டிட்டு வராங்கங்க. கார்த்தி அந்த அம்மாவை வந்து கூட்டிட்டு வராங்க. இந்த சைடு நம்ம முத்துவேலுக்கு வந்து தெரிய வருது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிவகாமி சாவுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த டிரைவர் பையவே அந்த பக்கத்துல ஊர்ல உள்ள அந்த ஏ சண்முகம் ஏட்டோட மனைவியா வச்சுட்டு இருந்த அந்த லேடி கிட்ட போய் வந்து விசாரிக்க, நான் விடக்கூடாது, இப்பவே அந்த லேடிக்கு உயிரை பறிக்க எப்படி சண்முகம் ஏட்டை வந்து துப்பாக்கியா சுடு மாயா சுடதுக்கு நான் இது தள்ளி அந்த குறிய வந்து தப்ப வச்சு சண்முகம் ஏட்டுக்கு மேல பட வச்சது நான் தான். அவர் என்னாலதான் இந்த சண்முகம் ஏட்டம் செத்தாரு. இப்ப அவரோட ஆசை நாயகி காதலி வந்து இறக்க போறா. இந்த உண்மையை வந்து நான் எனக்குள் இந்த உண்மை யாரும் எனக்கு தவிர தெரியக்கூடாது அப்படின்னு வந்து நினைச்சனோ அதை இவங்க எல்லாரும் வந்து சொ சொல்லி கொடுத்து அந்த பிரிஞ்சு கிடக்க அந்த ராஜசேதுபதி குடும்பத்தையும் இந்த கார்த்தியோட இந்த சிவகாமி குடும்ப பொண்ணு சாமுண்டேஸ்வரி குடும்பத்தையும் ஒண்ணு சேர்த்துடலான்னு பாக்குறாங்களா, அதெல்லாம் முடியாது, அது பிரிஞ்சிருந்தது பிரிஞ்சிருந்தது தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து விடக்கூடாது, அந்த லேடியை வந்து உயிரை படிக்கணும் அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து களை இறங்குறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா எப்படியாவது வந்து அத்தை கிட்ட உண்மையை நிரூபிச்சிடணும் அப்படின்னு வந்து துடிக்கிறாங்க. ஆனா நம்ம மயில எடுத்துக்கிட்டா பார்த்தோம்னா கையில வெண்ணெயை வச்சுட்டு நெய் கிளஞ்ச கலையா சண்முகத்துக்கு ஏட்டுக்க போனே வந்து நம்ம மயிலுக்கிட்ட தான் இருக்கு. ஆனா மயிலுக்கு அது தெரியல. அதை வச்சு என்னைக்காவது ஒரு நாள் தூசி தட்டி பார்த்துக்கிட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு வந்து அப்படியே வச்சிருக்காப்புல. அதை பார்த்தாலே அதுல உண்மை வந்து சண்முகம் ஏட்டு சாவதுக்கு முன்னாடி மரண வாக்கு மூலமாட்டும் வந்து கொடுத்துருப்பாரு. நான் இந்த வீடியோ வந்து சாமுண்டேஸ்வரி கையில கிடைக்க நேரம் நான் உயிரோடு இருப்பேனா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஒண்ணு சாமுண்டேஸ்வரி, நீ நினைச்சிட்டு இருக்கிறது தப்பு. இருபத்தஞ்சு வருஷமா உங்க அம்மா சாவுக்கு அந்த ராஜசேதுபதியோட குடும்ப குடும்பம் தான் காரணம் அப்படின்னு வந்து நீ வந்து நினைச்சிட்டு இருக்க. ஆனா தப்பு. உண்மையான காரணம் வேற யாரும் கிடையாது, அந்த முத்துவேல் தான். உங்க அம்மா சாப்பாட்டுல விஷத்தை வச்சு கொன்னது முத்துவேல் தான். இது வந்து எனக்கு தெரியும். அந்த நேரம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை ஏட்டா ஒர்க் பண்ண இரட்டை தான் இந்த முத்துவேலை மாத்த சொல்லி மிரட்டுனா நான் தான் மாத்தி வச்சது. அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுட்டேன், போதும் சாமுண்டேஸ்வரி. உண்மை வந்து தெரிஞ்சிட்டுனா கண்டிப்பா நீ வந்து அந்த பிரிஞ்சு கிடக்க குடும்பத்தோட ஒண்ணு சேர்ந்துரு. பாவ ராஜராஜாவை வந்து ஒரு ஒத்தைக்கு ஒரு பையனாட்டு வந்து இந்த ராஜராஜாவே நீ பிரிச்சு வந்து அந்த பரமேஸ்வரி பாட்டியை நீ எவ்வளவோ நீ வந்து கஷ்டப்படுத்திட்ட போதும் அப்படின்னு வந்து அந்த இதுல உண்மையை வந்து சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கார்த்தி வந்து அந்த பரமேஸ்வரி அவங்க வந்து நம்ம சண்முகம் ஏ-, ஏட்டோட வந்து மனைவி ஸ்தானத்துல இருந்தவங்க, அவங்கள கூட்டிட்டு வந்து உண்மையை வந்து நிரூபிக்கணும் நம்ம அத்தை கிட்ட, ரெண்டு குடும்பத்தையும் ஒண்ணு சேர்க்கிறோம் அப்படின்னு வந்து கார்ல வந்துட்டு இருக்காங்க.